Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF. Israel ஈரானுக்கு இடையிலான அதிரடி மோதல் ஒரு வாரத்திற்கு மேலாக தொடர்ந்து வந்த நிலையில் திடீரென அமெரிக்காவின் தலையீட்டால் ஈரான் கொதித்தெழுந்துள்ளது. இதனால் தாமதமின்றி பதிலடி தாக்குதல்களை ஈரான் தொடங்கியுள்ளதால் மூன்றாம் உலகப் போர் அபாயம் உச்சத்தை எட்டியுள்ளது. அணு ஆயுத தயாரிப்பை மேற்கோள் காட்டி கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற ராணுவ நடவடிக்கையை ஈரான் மீது இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. இந்த தாக்குதலில் பல முக்கியமான தளபதிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் என ஏராளமானோரை ஈரான் இழந்தது. இருப்பினும் உடனடி பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஈரான் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் தாக்குதல்கள் பெரிய சேதத்தை ஏற்படுத்தவில்லை என்ற போதிலும் இரு தரப்பும் மாறி மாறி தாக்கிக் கொண்டன. இதனால் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த சூழலில்தான் சமீபத்தில் இஸ்ரேல் மருத்துவமனையை ஈரான் தாக்கியதில் அப்பாவி இஸ்ரேலியர்கள் பலரும் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகின. மேலும் இது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோம் குறித்தும் பல்வேறு கேள்விகளை எழுப்புவதாக இருந்தது. ஈரான் தாக்குதல்களை அயன்டோமில் இனி சமாளிக்க முடியாது என்ற பேச்சுகளும் வலம் வந்தன. இத்தகைய பதற்றமான சூழலுக்கு நடுவே இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் குதித்த அமெரிக்கா ஈரான் மீது நேரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. போர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் ஆகிய 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நிலையில் நிலத்திற்கு அடியில் ஊடுருவி சென்று தாக்கும் பங்கர் பஸ்டர் பாமை அமெரிக்கா பயன்படுத்தியதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த தாக்குதலில் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என ஈரான் விளக்கமளித்துள்ள நிலையில் இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் இதுவரை இல்லாத அளவுக்கு மோசமான பேரழிவை ஏற்படுத்தும் பதிலடியாக இது இருக்கும் என்றும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் தாமதமின்றி இஸ்ரேல் மீது தாக்குதலை ஈரான் இப்போது தொடங்கிவிட்டது. சரமாரியாக ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் இஸ்ரேலை குறிவைத்து வருகின்றன. மேலும் இஸ்ரேலுக்கு அடுத்த அதிர்ச்சியை அளிக்கும் விதமாக ஈரானுடன் கைகோர்த்து துருக்கியும் தற்போது களத்தில் குதித்ததால் பதற்றம் உச்சத்தை தொட்டுள்ளது. இதனால் இஸ்ரேலில் கேப் விடாமல் அலறும் சைரன்களால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க பதுங்கு குழிகளில் பதுங்கும்படி இஸ்ரேல் ராணுவம் எச்சரித்துள்ளது. ஈரானுக்கு எதிரான தாக்குதல் மற்றும் ஆக்கிரமிப்பில் இஸ்ரேலுடன் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளதால் தங்களது ஆயுதப்படைகள் செங்கடலில் அமெரிக்க கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை குறிவைக்கும் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இஸ்ரேலும் தனது பங்கிற்கு நீண்ட போருக்கு தயாராகி வருவதால் பதுங்கு குழியில் தஞ்சம் புகுந்ததாக கூறப்படும் ஈரானின் உச்ச தலைவர் காமேனி தனது மரணத்திற்கு பிறகு 3 மூத்த மதகுருமார்களை வாரிசுகளாக நியமித்துள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ராணுவ தளபதிகளுக்கு பதிலாகவும் புதிய ஆட்களை தேர்ந்தெடுக்கவும் தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் காசா போர் சர்வதேச அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில், மூன்றாவதாக ஒரு போர் ஏற்பட்டால் அது உலக அளவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற பேரச்சம் தொற்றியுள்ளது.